என்ன தம்பி மேக்ஸ் போட்டுட்டு இருக்கியா?
ஆமாம்மா.
சரி சரி தம்பி, நீ என்ன ஹோம்ஒர்க்லாம் எழுதி முடிச்சிட்டியா? எழுதுலன்னா அப்புறம் என்ன நோட்டை வச்சுட்டு விளாண்டுட்டு இருக்க? ஹோம்ஒர்க்லாம் முடி. வர வர ஹோம்ஒர்க் தான் முடிக்கிறேன்னு சொல்றாங்க, படிக்கிறதெல்லாம் நீ இன்னும் சரியா படிக்க மாட்டேங்கிறியா? இன்னும் கொஞ்சம் கவனமா படிக்கணும் சரியா? எக்ஸாம் வரப்போகுது தங்கம், நல்லா படிக்கணும். சரி, நைட்டுக்கு டின்னருக்கு என்னடா செய்யட்டும்?
நூடுல்ஸ் செய்யுங்கம்மா.
நல்லா சாப்பிட்றது மட்டும் நல்லா இருக்கு,
இல்லாட்டி சேமியா செய்யுங்கம்மா.
அதெல்லாம் செய்யறது இருக்கட்டும், படிப்புல கவனமா இருக்கணும் சரியா? டென்த்து போயிட்ட அதை எப்பயுமே மைண்ட்ல வச்சுக்கோ.
சரிம்மா.
அப்புறம் ஸ்கூல்ல சார் நடத்துறதெல்லாம் உனக்கு நல்லா புரியுதா தம்பி?
ம் புரியுதுமா.
இந்த சப்ஜெக்ட்டும் உனக்கு டவுட்லாம் இல்லைல்ல?
டவுட்டு தான் எதுவும் இல்லைம்மா.
ஏன்னா உன்னை நிறைய மார்க் வாங்க வைக்கணும் தம்பி, அதுதான் என்னோட ஆசை, அப்பாவோட ஆசையும் அதுதான். ஏன்னா தானு போனோமா, அம்மா நல்ல டிஃபனாக நம்ம கட்டித்தராங்க, சாப்பிட்டுட்டு வந்தோமா அப்படின்னு இருக்கக்கூடாது. படிப்புல ஃபுல்லாக கவனம் செலுத்தணும். இந்த ஒரு வருஷம் நீ நல்லா கஷ்டப்பட்டேன்னு வச்சுக்கோ, நிறைய மார்க் வாங்கலாம். அதை வச்சு லெவன்த்தில் நல்ல குரூப் எடுக்கலாம், ஓகேவா?
ம்
அதுக்கப்புறம் நீ படிப்படியாக மேலே வளர்றதுக்கு இதுதான் அடித்தளம், ஓகேவா? டியூஷன்லேயும் நல்லா சொல்லித்தராங்களா அந்த அம்மா?
ம் நல்லா சொல்லித்தாங்கம்மா அதெல்லாம்.
எல்லாமே புரியுதா?
ம்
நீ என்னப்பா அப்படியே கன்னத்துல அப்படியே கை வச்சுட்டு பார்த்துட்டு இருக்க? டியூஷன் ஆண்டி உனக்கெல்லாம் நல்லா சொல்லித்தராங்களா?
அவன் டூ.
எல்லாமே புரியுதா? சரி, ஹோம்ஒர்க் எழுது, எடுத்து வச்சு எழுது, படிக்கணும். இங்க பாரு, டியூஷன்ல என்ன தெரியுமா சொல்றாங்க, கொஞ்சம் ஏதாச்சும் கேள்வி கேட்டா வேகமா பதில் சொல்லு. வீட்டுல மட்டும் எவ்வளவு வேகமா பேசுற, அங்க அப்படியே பொறுமையா பேசுறியா? நல்லா வேகமா பேசணும் சரியா? உன்ட்டு இன்னொன்னு கேட்க மறந்துட்டேன், செகண்ட் மிட்டம் நடந்துச்சுல்ல, அதோட மார்க்கெல்லாம் என்கிட்ட சொல்லல, அப்பாட்ட மட்டும் சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டியா?
ஆமாம்மா, மறந்துட்டேன்.
என்கிட்டயும் சொல்லணும்ல தம்பி, அப்பதானே நீ எந்த அளவுக்கு படிச்சுட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும்.
சரிம்மா.
சரி, எவ்வளவு மார்க் எடுத்த? தமிழ்ல எத்தனை?
எயிட்டி எயிட்டுமா.
பரவாயில்ல, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா தமிழ் படிக்கணும். இங்கிலீஷ் மீடியத்துல இருந்துட்டு தமிழ் இந்த அளவுக்கு மார்க் வாங்குற ஓகே, ஆனா இன்னும் கொஞ்சம் நிறைய வாங்கணும்.
ம் நைன்ட்டிமா.
அப்புறம் இங்கிலீஷ்ல Okay good. மேக்ஸ்ல ஃபார்ட்டி ஃபைவா?
ஃபார்ட்டி ஃபைவ்மா. ஆமாம்மா.
ஏன் மேக்ஸ்ல இவ்வளோ கம்மியா இருக்கு?
சாருங்க நல்லா சொல்லித்தராங்க, ஆனால் எனக்கு புரிய மாட்டேங்குதுமா.
சரி, சயின்ஸில் சயின்ஸில் நைன்ட்டி.
நைன்ட்டிமா.
சோசியலில் சோசியலும் இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்கணும், ஓகேவா?
செவன்ட்டி எயிட்டுமா.
நான் படிக்கிறப்பெல்லாம் சோசியல் தாண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சோசியலில் தான் நிறைய மார்க் வாங்குவோம்.
நானும் நிறைய மார்க் வாங்குவேம்மா.
அப்படியே கதை கதையாக எழுதுவோம், அப்படியே ஸ்டோரி அப்படியே படிச்சுக்குவோம், எங்கள் இஷ்டத்துக்கு அப்படியே கதையாக எழுதுவோம். ஆனால் நாங்கள் தமிழ் மீடியம்ன்றனால அப்படியே கதையை அடிச்சுடுவோம். எங்கள் சார் சூப்பரான மார்க் போடுவார்.
ம்
அம்மாலாம் அதிகமாக மார்க் வாங்குறதே சோசியலில் தான்.
அப்போ கதை அடிச்சா மார்க் போடுவாங்கம்மா. இப்போ வார்த்தை பார்த்து பார்த்து திருத்துவாங்கம்மா.
என்ன நீ சொல்றது என்னமோ அப்படியே ஊமை குத்தா இருக்கு. கதையை அடிச்சாலும் அந்த ஸ்டோரியை நல்லா படிச்சு உள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் எழுதுவோம்.
உண்மையா சொல்லேம்மா.
எல்லாம் ஓகே தான் தம்பி, ஆனா மேக்ஸ்ல மட்டும் கொஞ்சம் மார்க் கம்மியா இருக்கு, அதை மட்டும் கூட வாங்கணும். இங்க கொண்டா மேக்ஸ் நீ எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கன்றது ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியணும். இங்க கொடு, நான் ஒரு சம்மு போட்டு தரேன். ஏன் பயப்படுற? இரு வரேன். இந்தா இந்த சம்மை போடு.
என்ன இவ்வளோ நேரம் போட்டுட்டு இருக்கான்? ஏண்டா ஒரு மூணு டிஜிட் நம்பர் கொடுத்துருக்கேன், இதையே ஏன்டா இவ்வளோ நேரம் போட்டுட்டு இருக்க?
டிஜிட் அதிகமாக கொடுத்தா எனக்கு போட வராதுமா.
மூணு தாண்டா கொடுத்துருக்கேன், இதே அதிகம்னு சொல்றியா? சரி, நீலகண்ட பானுன்னு இருக்காரு, அவரை பத்தி உனக்கு தெரியுமா?
யாருமா அவரு?
டேய், வேர்ல்டுலே பெஸ்ட் ஹியூமன் கால்குலேட்டர் அவரு. டுவெல் டிஜிட் நம்பரா இருந்தா கூட ஃபோர் செகண்ட்லேயே போட்டுருவாரு. கின்னஸ் ரெக்கார்ட்லாம் பிரேக் பண்ணியிருக்காரு தெரியுமா?
அப்படியாம்மா?
ஆமா. அது மட்டும் இல்ல தம்பி, அவரோட ஐடியாவையும் டெக்னிக்கையும் மத்தவங்களுக்கும் சொல்லி தரணும் அப்படின்றதுக்காக
பான்ஸ்ன்ற வெப்சைட்டை கிரியேட் பண்ணிருக்காருடா.
அதுல அஞ்சு வயசுல இருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் உள்ள எல்லா குழந்தைங்களுமே அதுல கலந்துக்கலாம்.
இது என்ன டியூஷனாமா?
டியூஷன் இல்லப்பா, பிரெயின் ட்ரைனிங்.
ஓ, ட்ரைனிங்கா?
ஆ, இந்தியால மட்டும் இல்ல, யூஎஸ்ஏ, யூகே, யூஏஇ அப்படின்னு வேர்ல்டு ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியாம்மா?
ம், உங்க ரெண்டு பேர்த்தையும் இப்ப அதுல தான் நான் ஜாயின் பண்ணி விட போறேன். ஏன்னா உங்க ரெண்டு பேத்துக்குமே பிரெயின் ட்ரைனிங் ரொம்பவே முக்கியம்.
ஏம்மா?
அது இருந்துச்சுன்னா இந்த மேக்ஸ் எல்லாம் நீ அசால்ட்டா போட்டுருவ.
சரிம்மா.
நீயும் ஃபோர் செகண்ட்ல கூட போடலாம்.
ஃபோர் செகண்டுங்க.
ம்,
என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்க குழந்தைங்களோட பிரெயினை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இப்பவே பான்ஸோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதுல ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃப்ரீ தாங்க, பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணிக்கலாம்.
போடு, சீக்கிரமா போடு. என்ன டின்னர் கேட்டீங்க?
சேமியா இல்லாட்டி நூடுல்ஸ்.
ம், ஓகே, அது ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு அம்மா செஞ்சிடறேன். டேய், அம்மாவே ஒரு ஹியூமன் கால்குலேட்டர் தான், அது உங்களுக்கு தெரியுமா?
ஏதாச்சும் எக்ஸாம்பிள் சொல்லுங்க பார்ப்போம்.
என்னடா அசால்ட்டா எக்ஸாம்பிள் சொல்லுங்கன்னு கேக்குற? என்ன என்ன டேலண்ட் இல்லைன்னு நினைச்சியா? காங்காச்சா எவ்வளவு ஃபாஸ்டா சொல்லுவேன்னு உனக்கு தெரியுமா? உன்னால சொல்ல முடியுமா? ஏய் குட்டையா, உன்னால சொல்ல முடியுமா? ஆ, எங்க காங்காச்சா சொல்லு, எங்க நீ சொல்லு.
கா ஞா சா.
ம் ம் அவனுக்கு அரை மணி நேரம்னா உனக்கு கால் மணி நேரம் ஆகுது. இப்ப நான் சொல்றேன் பாக்குறியா?
இங்க சொல்லுங்கம்மா.
என்ன சொல்லுங்கம்மான்னு பெட்டு கட்டுற? பெட்டு கட்டிக்கலாமா? ஐநூறுரூவா பெட்டு சரியா?
ஆ ஆ, உங்கள் பர்ஸ் வந்து எடுத்து உங்களுக்கு கொடுத்துருங்க.
என்னது ஏன் பர்ஸ் வந்து அப்படியே போட்டேன்னு வச்சுக்கோ, சொல்றேன் பாத்துக்கோ. காக்கா கிக்கி குக்கு கே கே கை கொ கொ கோ ஞா ஞா ஞி ஞி ங்கு ங்கு ஞ ஞ ஞ ஙோ ங ஞோ ச ச சி சி சு சு செ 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 சோ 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 ஞா ஞா ஞி ஞி ங்கு ங்கு ஞ ஞ ஞ ஙோ ஞ ஞோ ட டா டி டி டு டு டெ டெ டை டோ டோ டௌ ந நா நி நி நு நு நெ நெ நை நோ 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 த தா தி தி து து தெ தெ தை தோ தோ தௌ ந நா நி நி நு நு நெ நெ நை நோ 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 ப ப பி பி பு பு பெ பெ பை போ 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 ம ம மி மி மு மு மெ மெ மை மொ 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 ய ய இ யு யு ஏ ஏ ஏ யோ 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 ர ர ரி ரி ரு ரு ரே ரே ரை ரோ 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 ல ல லி லி லு லு லே லே லை லோ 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 வ வ வி வி வு வு வே வே வை வோ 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 ல ல லி லி லு லு லே லே லை லோ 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 ல ல லி லி லு லு லே லே லை லோ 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 ர ர ரி ரி ரு ரு ரே ரே ரை ரோ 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 ந நா நி நி நு நு நெ நெ நை நோ நோ நோ. காலேருந்து நவ் வரைக்கும் முடிச்சிட்டேன்.
நீங்கள் என்னமோ காங்கியாத்த சொன்ன மாதிரி ஓ ஓ ஓன்னு தாம்மா சொன்னீங்க.
டேய், நீங்கெல்லாம் இப்படி படிப்பீங்க, நான் அப்பவே டேலண்டா இப்படி படிச்சேன் ஃபாஸ்டா, தெரியும்ல? சரி சரி, நல்லா படிங்க. உங்க ரெண்டு பேர்த்தையுமே அந்த பவுன்ஸ்ல நான் சேர்த்து விடுறேன், சரியா? உங்க பிரெயின் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. ஃபியூச்சர்ல நல்ல டேலண்டான குழந்தைங்களா வளரணும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை நீங்களே டிஃப்ரெண்டா ஹேண்டில் பண்ற அளவுக்கு திறமசாலியா உங்களை நான் வளர்த்து விட போறேன். சரி படிங்க, அம்மா போயிட்டு நான் டின்னர் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன். ஓகே? எப்படியோ இந்த காங்காச்சா சொல்லி தப்பிச்சாச்சு.